தெருவுங்க அலங்காரம் பண்றாங்க ஒரு சிறப்பான சில தொழுகைகள் என்ன செய்யறாங்க அன்னைக்கு செய்யறாங்க இந்த மெஹ்ராஜை பொறுத்த வரைக்கும் மெஹ்ராஜை நம்ம நம்பணும் மெஹ்ராஜினா என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு செல்லம் அவர்களை ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் அனுப்பி அவங்களை விண்ணுலகத்துக்கு அழைத்து சென்று அங்கே உள்ள சில அவனுடைய ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் நல்லா அவங்களை காட்டினா சுருக்க நரக விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு காட்டினா அல்லாஹ் இடத்தில் உரையாடினார்கள் ஐந்து வல தொழுகையை கடமையாகப் பெற்று வந்தார்கள் இதெல்லாம் உண்மை இது ஆதாரம் உள்ள இது நம்பணும் மேகராஜன் விஷயனை நம்பணும் இது ஏராளமான ஹதீஸுகளில் மேகராஜை பத்தி இருக்கிறது குரானில் வந்து வைத்தூர் முகாதீஸ் வரைக்கும் போனது இருக்குது இங்கே மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தேசம் வரைக்கும் போனான் அழைத்து கொண்டு போனான் இருக்கிறது அங்கிருந்து விண்ணுலகம் சென்றது ஹதீசல்ல இருக்குது குரான் ஹதீசை கொண்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் ஆனா மேராஜ் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சுல அந்த தேதி எது ரஜபு மாதம் இருபத்தி ஏழு சொல்றாங்கல்ல அப்படி ஒரு தேதி நமக்கு சொல்லப்படவே இல்லை போனாங்க இருக்கே தவிர இந்த சம்பவம் நடக்கிறது இந்த மாதம் இந்த சம்பவம் நடந்த இந்த தேதி அப்படின்னு சொல்லி ரசூல் சொல்லாசலம் சொல்லவில்லை ருசுல்லாட்ட கேட்டு எந்த ஒரு சகாபியும் சொல்லவில்லை அப்ப ரசூல் சொல் என்ன என்ன விளங்குது இந்த மெஹராஜுங்கிற ஒரு டேட்டை வந்து அங்கே கொண்டாடவில்லைன்னு விளங்குகிறது கொண்டாடின டேட்டு தெரியும்ல ர சகாபாக்கள் காலத்தில் மெஹராஜின்னு ஒரு டேட்ட கொண்டாடி இருந்திருப்பார்களே ஆனால் அது எந்த தேதின்னு கரெக்டாக தெரிஞ்சு போயிடும் ரமலான் மாசம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தஞ்சி கொண்டாடுறோம்ல அது ஹரிசல் ஆதாரம் இருக்குது அது ஆதாரத்தோட நிரூபணம் ஆகுது மேராஜி பொறுத்த வரைக்கும் அந்த இரவு அப்படி ஒரு இரவு இருக்கிற நம்மனுமே தவிர அது எந்த இரவு அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அது ரஜபு மாசம் தானா ரஜபு இருபத்தி ஏழு தானா ஆதாரம் கிடையாது ஆதாரம் இல்லை என்பதில் என்ன விளங்குதுன்னு கேட்டா அப்படி ஒரு இரவை கொண்டாடுமாறு நபிகள் நாயகம் வழிகாட்டவில்லை அந்த இரவுக்கு ஒரு நோன்பை சொல்லவில்லை சொல்லி இருந்தா ரஜபு மாசம் இருபத்தி ஏழுல போனாங்க அன்னைக்கு நோன்பு வைங்கன்னு சொல்லி இருக்கணும்ல இது பின்னாடி வந்தவங்க உண்டாக்கி கொண்டார்கள் மேராஜ நம்பனுங்கிற விஷயம் வேற மேராஜ கொண்டாட்டம் வேற மேராஜ இரவுங்கிறத நம்புறது மார்க்கத்தில் உண்டு மேராஜ இரவு எது என்பதே மார்க்கத்தில் கிடையாது இது ஒரு விஷயம் பராத்தி இரவு என்ன அப்படின்னு கேட்டா சாபான் மாதம் இப்ப நடந்து கொண்டிருக்கிற மாசத்துல பிறை பதினஞ்சு அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா இன்னைக்கு வந்து சில மூணு ஆசின் ஓதி அது முக்கியமான இரவு சொல்லி ஒரு யாசின் வந்து பண செல்வம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு யாசின் வந்து நீண்ட ஆயுளுக்கு அப்படி என்ன ஒரு நோக்கத்துக்காக செய்வாங்க அது மாதிரி இறந்து போனவர்களுக்கு பார்சல் பண்றதுக்கு ஒரு யாசின் இந்த மாதிரிலாம் என்ன செய்வாங்க ஓதி அன்னைக்கு இன்னும் சிறப்பாக தொழுது விடிய விடிய தொழுது அதுக்கு பள்ளியாசன்லாம் அலங்காரம் பண்ணி இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க இதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா இதுல ஒரு சில பலவீனமான ஹதீசுகள் இருக்கு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீசுமே கிடையாது இன்னும் சொல்ல போனா இந்த பராத்து இரவுங்கிற ஒரு சொல்லு பராத்து இரவு லைலத்து கதிருங்கிறோம் லைலத்துனா இரவு அர்த்தம்ங்க லைலத்துனா என்ன அர்த்தம் இரவு லைலத்து கதிர்னா கதிரோட இரவு அப்படிங்கிறது இப்ப பராத்துங்கிறோம்ல பராத்த வந்து அப்படி அரபியில சொன்னா எப்படி சொல்லணும் லைலத்து பராத் லைலத்து கதிர் மாதிரி சொல்ற என்ன சொல்லணும் லைலத்து பராத்து சொல்லணும் நீங்க லைலத்து பராத்துங்கிற அந்த சொல்ல குரான்லயோ அதிசயம் யாராவது எடுத்துக்காட்ட சொல்லுங்க அந்த சொல்லே இல்லைங்கிறேன் லைல பராத் இரவுக்கு இந்த சிறப்பு இருக்கான்னு ரெண்டாவது வச்சுக்கணும் லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை நீங்க குரானை சில பார்க்க இயலும்ல பார்க்க இயலும் லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை இன்னும் அன்று ஆவு தி லைலத்தில் கதிரி லைலத்துல் கதிரில் குரானை இறக்கணும் அல்லாஹ் சொல்றான் கதிருடைய இரவு லைலத்துன இரவு அப்ப கதிருடைய இரவில மகத்துவமிக்க இரவில இறக்கணும்னு எல்லாம் சொல்லிக் காட்டுறான் அப்போ இந்த பராத்து இரவுண்டு ஒன்று மார்க்கத்துல இருந்தால் அது லைலத்துள் பராத்துன்னு அந்த சொல் இருக்குமா இல்லையா இல்லையே அப்படி ஒரு சொல்ல வராத்துன்ற வேற தனியா அந்த சொல்லு வருது இந்த இரவை குறிக்கிறதுக்கு வரல பராத்துமி நல்லாயு வரசூலிகி பராத்துனா விடுதலை ஒப்பந்தத்தை முடித்துக் கொள்ளுதல் இந்த அர்த்தத்தில் பராத்து வருது இவங்க கொண்டாடக்கூடிய பராத்து இரவுங்கிற சொல்லாட்சி புராணத்தில் இருக்குதா கிடையாது அதனால தான் இந்த பராத்து கொண்டாடக்கூடியவங்க சபே பராத்துமாங்க கவனிச்சரி கையில் உங்களை அப்படி சொல்லுவாங்களா சபை பராத்துங்கிறாங்க இந்த சபுங்கிற வார்த்தை பார்சி மொழியில இரவு அர்த்தம் சபுனா என்ன ராத்து ராத்து இரவுங்கிறீங்க இல்ல உருதுல ஹிந்தியில அது மாதிரி பார்சி மொழியில சபுனா இரவு சபுனா என்னது இரவு சபே பராத்னா பராத் இரவு பாரசீக மொழியில அப்ப இங்கதான் விளங்குது இந்த சீயா தான் பாரசீக மொழியில இருக்கிறான் ஈரான்ல அவன் தான் இதை உண்டாக்கி இந்த சபே பராத்தை உண்டாக்குனது யாருன்னு கேட்டா பாரசி மொழிக்காரன் ஈரான்ல இருக்கிற சீயா இருக்கிறான

இது ரெண்டு விஷயம் மூணாவது